வணக்கம் நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நம்ம இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, கடந்த பதினைந்து தினங்களுக்கு முன்னதாக தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கத்தினுடைய ஏற்பாட்டின் பேரில் ஜூம் செயலி வழியாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டமானது நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் என்ன, என்னவெல்லாம் அந்த கூட்டத்தில் நாங்கள் பேசுகிறோம் என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளையும் உள்ளடக்கி அவர்களுடைய கோரிக்கைகளுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகிறது. அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளையும் உள்ளடக்குகின்ற அதே வேளையில் சிறப்பு கவனம் தேவைப்படக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை தனிப்பிரிவினராக பிரித்து வைத்து அவர்களுக்கு தேவையான கோரிக்கைகளுக்காக தனியாக இயக்கங்களும், தனியாக போராட்டங்களும், தனியாக அதிகாரிகளை சந்திப்பதும் உள்ளிட்ட பிரச்சனைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே உயரம் தடைபட்டோருக்கு தனியாக ஒரு கிளை அமைக்கப்பட்டு அவர்களுக்கான பிரச்சனைகளை தனியாக பேசி வருகிறோம். அந்த பிரிவிலே உயரம் தடைபட்ட மாற்றுத்திறனாளிகள் மட்டுமே இருக்க வேண்டும், இருக்க முடியும். அதே போல் அரசு போக்குவரத்து கழகங்களில் வேலை பார்க்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், நடத்துனர், ஓட்டுநர் உள்ளிட்ட பணிகளில் வேலை செய்யக்கூடியவர்களை தனியாக பிரித்து போக்குவரத்து கழகத்தில் வேலை பார்க்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரிவை தனியாக உருவாக்கியிருக்கிறோம். அதே போல் டாஸ்மார்க்கில் வேலை பார்க்கக்கூடிய ப மாற்றுத்திறனாளிகளுக்கான தனிப்பிரிவை உருவாக்கியிருக்கிறோம். இப்படியாக பல்வேறு பிரிவுகளை உருவாக்குகின்ற இதே வேளையிலே வெகு காலமாக சங்கம் துவங்கப்பட்ட பதினான்கு ஆண்டு காலத்திலே இன்னமும் கண்டுகொள்ளப்படாத சமுதாயமாக இருந்த முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை நாம் ஏன் இன்னும் விட்டு வைக்க வேண்டும்? அவர்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் மாற்றுத்திறனாளிகளிலேயே மிகவும் கஷ்டப்படுகிற, துன்பப்படுகிற, மனோ ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கூடிய அவர்களை தனியாக ஒரு பிரிவினராக நாம் உருவாக்க வேண்டும். அவர்களுடைய பிரச்சனைகளை நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். அவர்களுக்காக நாம் போராட வேண்டும். அவர்களுக்கு அனைத்து சலுகைகளையும் பெற்றுத்தர வேண்டும். அவர்களால் போராட்டத்துக்கு வர முடியாவிட்டாலும் கூட அவர்களுக்காக மற்ற பிற மாற்றுத்திறனாளிகளையும் ஒருங்கிணைத்து அவர்களுக்காக போராட்ட களத்தில் நின்று அவர்களுக்கு இதை பெற்றுத்தர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பில் முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்டோருக்கான தனிப்பிரிவானது துவங்கப்பட்டு அதனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக நானும், துணை ஒருங்கிணைப்பாளராக நிலக்கோட்டையைச் சேர்ந்த சசிகுமார் அவர்களும் இணைந்து இந்த பணியை செய்து வந்தோம். சசிகுமார் அவர்கள் அவர் முழு முழுவதுமாக முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி என்பதால் மாற்றுத்திறனாளிகள் சொல்லக்கூடிய, குறிப்பாக முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சொல்லக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் அவரால் உள்வாங்க முடியும் என்கிற அடிப்படையிலே அவரை துணை ஒருங்கிணைப்பாளராக போட்டு நான் அனைத்து இடங்களுக்கும் செல்ல முடியும், அதிகாரிகளை சந்திக்க முடியும், பேச முடியும், நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்திற்கு போக முடியும் என்கிற அடிப்படையிலே அவர்களை பாதுகாக்கின்ற ஒரு நபராக நான் இருந்து இதை ஒருங்கிணைப்பது என்கிற அடிப்படையிலே இந்த அமைப்பை துவங்கினோம். துவக்க கூட்டமாக முதலில் நீங்கள்லாம் என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது, எதை நாங்கள் தீர்த்து வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஜூம் செயலி வழியாக ஒரு கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்ட மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள் என்பதை ஒன்றொன்றாக பார்ப்போம். மொத்தம் அது பல பேர் சொல்லியிருக்கிறது வந்து பராமரிப்பு உதவித்தொகை, பாதுகாவலர் உதவித்தொகை ஒன்றரை வருடமாக வரவில்லை என்றும், மெடிக்கல் கிட்டு ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம், இல்லை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி முதுகுத்தண்டுவடம் பாதித்தவர்கள் அனைவரையுமே ஒரு குறிப்பிட்ட அமைப்பு ஹைஜாக் பண்ணி வச்சிருக்கு. அவங்கள்ட்ட சொன்னா தான் எங்களுக்கு கிடைக்கும், அவங்கள பகைச்சிக்கிட்டா எங்களுக்கு கிடைக்காது, அவங்கள பகைச்சிக்கிட்டா எங்களுக்கு வந்து எந்த திட்டங்களும் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை மிரட்டி வைத்திருப்பதாக ஒரு குறிப்பிட்ட அமைப்பை அவர்கள் சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, பல மாற்றுத்திறனாளி அலுவலகங்களிலே முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள் போய் தங்களுடைய குறைகளை சொன்னால் அவர்கள் நேரடியாக இந்த அமைப்புக்கு போங்க, நேராக எங்கிட்ட வராதீங்க, அவங்கள்ட்ட போய் அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள்ட்ட இருந்து வாங்கன்னு சொல்லி பல மாற்றுத்திறனாளி அலுவலகங்கள்லேயே கூட இந்த அமைப்புக்கு துணை போகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தவறு. எங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாமே கொடுக்கறது மாற்றுத்திறனாளி அலுவலகத்தின் மூலியமாக கொடுக்குறீங்க. மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் போய் ஒரு கோரிக்கை சொன்னால் நீ நிறைவேற்றணும்ல, நீ எதுக்கு நீ அவன்கிட்ட போக சொல்கிற, இது தவறான விஷயம் அப்படிங்கிறதையும் பல மாற்றுத்திறனாளிகள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து medical kit, urine bag, urine tube, catheter இது மாதிரியான விஷயங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும். இது மாற்றுத்திறனாளிகளை நேரில் அழைத்து அவங்களை அலக்களிக்கக்கூடாது. எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருந்தால் தான் பாதுகாவலர் உதவித்தொகை என்பதை மாற்றி முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட அனைவருக்குமே பாதுகாவலர் உதவித்தொகை வழங்க வேண்டும்.
ஆவின் பாலகம் அமைப்பதற்கான வாய்ப்புகளை எங்களுக்கு உருவாக்கி கொடுக்கணும். சொந்த வீடு கட்டி கொடுக்கணும். எல்லாருக்கும் ரெண்டாயிரம் ரூபா உதவித்தொகை கொடுக்கணும். மகளிர் உரிமை தொகை எங்களுக்கு இன்னும் கிடைக்க மாட்டேங்குது, அது கிடைப்பதற்கான வழிவகை செய்யணும். படுக்கை புண்ணுக்கு வந்து இன்னமும் காப்பீடு திட்டத்தில் கொண்டு வராமல் இருக்காங்க. அதை காப்பீடு திட்டத்தில் கொண்டு வந்தாங்கன்னா எங்களுக்கு படுக்கை புண்ணு ஆறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். எங்களுடைய பிரச்சனைகளை பற்றி பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துகிற வகையில் அரசே விளம்பரம் பண்ணணும், பிரச்சாரம் பண்ணணும். அரசு மருத்துவமனைகளில் பிசியோதெரப்பி கொடுக்கறதில்ல. எங்களுக்கு மென்டல் ப்ரெஷர் நிறையா இருக்கிறனால மனநல சிகிச்சையும் கொடுக்கறதில்ல. அப்போ இதை செய்யணும். அதே மாதிரி அடையாள அட்டை வழங்கக்கூடிய கேம்புகளை வந்து பார்த்திங்கன்னா சீனியர் மருத்துவர்கள் வராமல் ஜூனியர் மருத்துவர்கள் வர்றாங்க. அவங்களுக்கு முதுகுத்தண்டுவடமே என்னன்னே தெரியாமல் அவங்க வாட்டுக்கு எல்டின்னு போட்டு விட்டு போயிடுறாங்க. நாற்பது சதவீதம் முப்பது சதவீதம் போட்டு விட்டு போயிடுறாங்க. இது கூடாது. கேம்புகளில் பூரா சீனியர் மருத்துவர்கள் தான் வரணும். எந்த மருத்துவருமே, பெரும்பாலான மருத்துவர்கள் முதுகுத்தண்டுவடம் பாதிப்பவர்களுக்கு சரியான விதத்தில் சதவீதம் போடுவதில்லை. முதுகுத்தண்டுவடம் பாதித்தாலே எண்பது சதவீதம் அப்படிங்கிறத குறிப்பிட்டு போடணும். அதே மாதிரி நியூ போல்ட் வீல் சேர் கொடுக்கறதில்ல. அதே போல் உதவித்தொகை பலருக்கும் இன்னும் வரல. பைக்கு கொடுக்க மாட்டேறாங்க. பைக்கு வாங்கினா வீல் சேர் கிடையாதுங்க, பேட்டரி வீல் சேர் கிடையாது. பேட்டரி வீல் சேர் வாங்கினா நியூ போல்ட் வீல் சேர் கிடையாது. இப்படி ஒன்று ஒன்றே ஒன்று ஒன்றே லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி ஏதாவது ஒன்று தான் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு எல்லாமே வேணும். அதே மாதிரி ரயிலில் போகும்போது எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. குறிப்பாக தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் முதுகுத்தண்டுவடம் பாதித்தவங்க எங்கேயுமே ஏற முடியாத, இறங்க முடியாத சூழ்நிலை என்பதற்கு. அதே மாதிரி நிறைய பேர் எங்களுக்கு சொத்து இருந்தால் கூட எங்களை ஏமாற்றி சொத்தை பறிச்சிடுறாங்க. அப்போ சொத்துரிமை என்பது எங்களுக்கு இல்லாமல் இருக்குது. அப்போ எங்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை என்பதற்கு எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண் மாற்றுத்திறனாளிகளுக்கு, முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மாதவிடாய் காலத்தில் மிகப்பெரிய சிரமங்கள் ஏற்படுகிறது. அந்த சிரமத்தை போக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கான சிறப்பு பிரத்யேகமாக பெண் மருத்துவர்களை கொண்டு எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நாங்கள் ஏற்கனவே வீட்டில் பாரமாக இருக்கிறோம். நாங்கள் செத்ததுக்கு அப்புறமாவது எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு பார்த்தா நாங்கள் செத்தா வெறும் பதினேழாயிரம் தான் கொடுக்குறீங்க. அப்போ மாற்றுத்திறனாளி முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர் இறந்தால் கூடுதலாக குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் ரூபாய் என்பது இறப்பிற்கான நிவாரணமாக கொடுத்தீங்கன்னா தான் இவ்வளோ காலமாக எங்களை பாதுகாத்து வச்சிருந்த எங்களுடைய குடும்பத்தாருக்கு, எங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஏதோ இவன் இருந்தியா இவ்வளோ காலமாக அவனை கஷ்டப்பட்டு பாதுகாத்தோம், செத்ததுக்கப்புறம் நம்மளை வாழ வச்சுட்டு போயிருக்கேன் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எங்களுடைய ஆன்மா சாந்தி அடையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுடைய குழந்தைகளுக்கான படிப்பு உதவித்தொகை வேண்டும், டயபர் கொடுக்கணும், மக்களை தேடி மருத்துவத்தில் எங்களை இணைச்சு எங்களுக்கான உதவி செய்யணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இதோடு சேர்த்து நாங்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் எந்த விதமான பதிலும் சொல்வதில்லை. என்ன நிலைமைன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த நிலையை எங்களுக்கு தெரியப்படுத்தணும். நாங்கள் போயும் கேட்க முடியாது, ஃபோன் பண்ணாலும் பதிலளிக்க மாட்டாங்க.
அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அடிப்படையில் இவ்வளவு கோரிக்கையில் அவங்க வலியுறுத்தி பேசியிருக்காங்க. இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கம் உடனடியாக களத்தில் இறங்கும், தீவிரமாக போராடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சில தினங்களில் இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் உள்ளடக்கி மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையர், மாற்றுத்திறனாளிக்கான துறை செயலாளர் உள்ளிட்டவர்களை நேரில் சந்தித்து இந்த கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றித் தருவதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான முதற்கட்டமாக மனுக்களை கொடுக்க இருக்கிறோம். மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் அனைத்து இடங்களிலும் போராட்டத்தை தொடர்வது என்று அடுத்த கட்டமாக முடிவு செய்வோம். இப்போதைக்கு முதல் கட்டமாக முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி பிரச்சனைகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வருகிற முதற்கட்ட பணியை நாங்கள் செய்து செய்கிறோம். எந்த ஒரு விஷயத்திலும் TARATDAC அமைப்பு, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கம் தொடாது, தொட்டால் அந்த பிரச்சனை முடிகிற வரை விடாது என்று தெரிவித்துக் கொண்டு முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக எடுத்திருக்கக்கூடிய நல்ல முயற்சி இப்பொழுது உங்களுடைய காணொலி வழியிலே நான் பகிர்ந்திருக்கிறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.